Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம மொச்சை கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் சேர்த்து ஒரு சூப்பரான கூட்டு எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, White rice எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சு பீஸ் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஏழு பல் பூண்டு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகாய் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிடுங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளியும் ஓரளவுக்கு வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டயத்தில் மொச்சப்பயிறு ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான மொச்சப்பயிறு தான் எடுத்திருக்கேன். இது கூட ஒரே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் உரிச்சிட்டு கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நாலு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு காய் கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா குழம்பு பொடி கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுருங்க. கொதிக்கிற டயத்தில் நம்ம ஒரு ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து பால் எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருக்கு. இந்த டயத்தில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பாலை இது கூட சேர்த்துக்கிற போகிறோம். சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக புளி கரைசல் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து அதிகமாக புளி தண்ணி தேவைப்படாது, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம தோசை, இட்லி, White rice எல்லாத்துக்குமே இது சேர்த்து சாப்பிட்றதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொதிச்சதுக்கப்புறமா ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்திருக்கேன். சூப்பராக நம்மளோட கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் லிக்விடாக கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான மொச்சப்பயிறு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.